ஹாய் உறவுகளே, எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி கிராமத்து சமையலில் என்ன செய்ய போகிறோன்னா, மீன் வறுவலும் மீன் குழம்பும் தாங்க எப்படி செய்ய போகிறோம்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நம்மளுக்கு தேவையான மீன் ஜிலேபி மீன். நம்ம ஏரி குளத்துல பக்கத்துலேயே இருந்ததுங்க. தூண்டில் போட்டு பிடிச்சாச்சு. பாருங்கள் எவ்வளோ மீன் இருக்குது. கிட்டத்தட்ட 1 கிலோ மீன் மிச்சமாக பாப்பா பிடிச்சா தூண்டில் போட்டு வச்ச வச்சுன்னு நிறைய இருந்ததுங்க. ஆனால் இப்போதைக்கு செய்ய டைம் இல்லைனாலும் நான் பேரலில் போட்டு மாடு கட்ட போயிட்டேங்க.
மீன் அது நல்லா இல்லை தண்ணி.
மாடு போய் கழனியில் கட்டிட்டு வந்து தாங்க நான் மீனை க்ளீன் பண்ணி செய்ய ஆரம்பித்தேன். நான் தலை பகுதியெல்லாம் வந்து குழம்பா வச்சுருவோம். மீன் கண்டமெல்லாம் வறுக்க ஆரம்பிப்போம். ஆனால் இந்த வாட்டி பிள்ளைங்களுக்கு ரொம்ப அர்ஜென்ட் படவே ஒரு 4 மீன் வரைக்கும் எடுத்து கட கடன்னு க்ளீன் பண்ணி ஒரு பெரட்டு பெரட்டி மசாலா போட்டு லெமன் ஊற்றி இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு கலந்து வச்சு ஊற வச்சு தந்தாங்க. அது போயிட்டு வந்த பிறகு பாப்பா பிள்ளைங்களுக்கு நான் வறுத்து கொடுத்தேன். எண்ணெயில் பொரித்து. கரண்ட்டு வேறு பொசுக்குன்னு போயிடுச்சுங்க. நேற்றுக்கு பொரிக்கிற நேரத்தில் எப்படி பொரிச்சோமோ ஏதோ பொரிச்சோமோ பார்த்தேன், நல்லா தாங்க வந்தது. கிரிப்ஸியாக சூப்பராக இருந்ததுங்க. ஏரி மீன் ஜிலேபி மீன் நாக்கில் எச்சில் ஊறுற மாதிரி இருந்ததுங்க. மீதி மீன் என்னங்க பண்ணுறது, சட்டியில் போட்டு குழம்பா வார்த்து எடுத்துட்டேன். காலையில் சாதம் வெடிச்சாச்சு. இருந்தாலும் மீன் குழம்பு வந்து பழுதுக்கு நம்ம பிழிஞ்சு போட்டு அதில் ஊற்றி சாப்பிடும்போது சுவையாக இருக்கும். எங்கள் பிள்ளைங்க எல்லாருமே அது செட் ஆகாதுன்ட்டு தயிர் ஊற்றி சாப்பிட்டாங்க பழுதில். நான் வந்து மீன் குழம்பு கொஞ்சோண்டு ஒரு 4 துண்டு மீன் அந்த தட்டில் போட்டு, மண் சட்டி தட்டில் போட்டு அது கொஞ்சம் இது கொஞ்சோன்ட்டு சாப்பிட்டேங்க. சுவை வேறு லெவலுங்க. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி மீன் குழம்பு சாப்பிட பிடிக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க உறவுகளே. கமெண்ட் உங்களுக்கு பதிவிடணும், ஏதாவது கேள்வி கேட்கணும் இருந்தால் கேளுங்க, நான் பதில் சொல்லுறேன். பாருங்கள், பழுது இருக்குது மீன் குழம்பு. நான் கிண்ணத்தில் கொஞ்சமாக எடுத்துக்கினேன். தயிரும் இருக்குது, சால்ட் எடுத்துக்கினேன், தண்ணி எடுத்துக்கிட்டேன். ஆனால் இருந்தாலும் எனக்கு நோட்டமெல்லாம் மீன் மேலே தாங்க கொதிச்சுனே இருக்குது. வாய் ருசி பெரட்டுது, தாங்கலை. பார்த்தேன், சுட சுட நான் ஒரு 4 துண்டு மீன் எடுத்தேங்க, தட்டில் போட்டேன். என் பசி ஆற வச்சுக்க வச்சுக்கின்னு சாப்பிட்டு முடித்தேங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க உறவுகளே. நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, லைக்கும் பண்ண மாட்டீங்க. சின்னதாக ஒரு லைக் பண்ணிவிட்டு போங்க உறவுகளே. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ஜிலேபி மீன் உயிரோடு பிடிச்சி நம்ம க்ளீன் பண்ணி செஞ்சு சாப்பிட பிடிக்கும், யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்களோ கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே. ஆனால் இந்த மீன் எடுத்து போட்டு பத்திக்கு பத்திக்கு இருக்கவே புட்டு எடுக்க முடியலங்க. ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. கண்ணு பெருக்கித்தனமாக எதுக்கு இதை போல் பண்ணுறேன்னு திட்டு கூட திட்டு வாங்கினாங்க.